நிறைதனி அப்பமுடவல் பொறி அப்பிய திருமுகம் அடிபேணி என்று தொடங்கும் அருணகிரிநாதர் அருளிய Thiruppugazh பாடல் 7, 8, 9 மூன்றாம் பகுதியாக உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, திருப்பரங்குன்றம் சுவாமிக்கு அரோகரா. பாடல் 7, திருப்பரங்குன்றம். அருக்கு மங்கையர் மலரடி வருடின கருத்தரித்த பின்னரைத்தனல் உடையதனை அவிழ்த்து மங்குல அரசியும் தடவிய இரு தோளரைத்து அங்கேனும் அடிதோறும் நகமெழு உதமெட மென்று பல்லிடு குறிமிட அடிக்க நன்மையில் குயில் புரளன மிக விட்டாயிருக்கும் மங்கியின் மெழுகென உருகிய சிரத்தை மிஞ்சிடும் அனுபவம் ஒரு பலன் இருக்கை நின் பின் தனி நிகரென இலக்கிய முளைமேல் விழுந்துரக் குலுங்கிய மெய் ஊறுகிட அமுது போல் பெருத்த உத்தியின் முழுகு மெனிவுற உழைத்திடங்கிலை கலவிய மகிழ்வது தவிர்வோனே. இருக்கு மந்திரம் ஏழ்வகை முனி பெற உரைத்த சம்பன சரவண பவகுக இதத்து எங்கிதம் இலகிய ஆறுமுக எழில் வேலோ. இலக்கணங்களும் எழிலிசை கிடுமிக விரிக்கும் அம்பல மதுரித கவிதனை என்று செந்தமிழ் விதமொடு புயமிசை புவனோரேனே. சேரிக்கும் அம்பலமிசைதனில் அசைவுற நடித்த சங்கரர் வழி வழி அடியவர் திருக்குருதடி அருள் பெரு அருளிய குருநாதர் திருக்குழந்தையும் அவர் வழிபடும் குருக்குருந்திர மிருவர பெரியவர் திருப்பரங்கிரி தனுளுரு சவரி சரவண பெருமாளே. திருப்புரங்கிரி தனலுரை சரவண பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருப்பரங்குன்ற சாமிக்கு அரகரோகரா. Thiruppugazh பாடல் 8, திருப்பரங்குன்றம்.
உன்னை தினம் தொழுதிலன் உனதியல் பிணை ஊரை திலன் பல மலர்கொடு நடினை ஊர பணிந்திலன் ஒரு தவமிலன் உனதருள்மா உன்னை தினம் தொழுதிலன் உனதியல் ஊரை திலன் பல மலர்கொடு நடி ஊர பணிந்திலன் ஒரு தவமிலன் உளத்துள் அன்பினர் உறைவிடமருகில வேறு போடும் சிகரமும் வலம் வருகிலன் மூவ போடும் புகழ் துதிசய விழையிலம் மலை ஓலே. உளத்துள் அன்பினர்
உறைவிடமருகிலன் வேறு போடும் சிகரமும் பலம் வருகிலன் போக போடும் புகழ் துதி செய்ய விழைகிலன் அதை போலே.
கனை தெழும் பகடது பிடர் மீசை வரு கருத்த வெஞ்சின மரளிதன் உழையினது தடந்தெறி கயிரடு கதை கொடு போரு போதே. கனை தெழும் பகடது பிடமிசை வரு
சின மரளி தனுழைத ததி தடந்தெறி கையிலொடு கதை கொடு ஒரு போதே.
கல கூறும் செயல் ஒழிவர அழிவுறு கருத்தினை தலமுறு பொழுது அளவைகள் கணத்தில் என்பயமர மயில் முதுகினில் வருவாரே.
ஏ முருக கரகுரும் செயல்
ஒழிவர அழிவுறு கருத்து நைதலமுறு பொழுது அளவர் கொள்கணத்தில் என்பயமர மயில் முதுகினில் வருவாயே முருகா.
வீணை தலம் தனில் அழகைகள் கோதி கொள்ள வேறு கொடையீது மெய்யுகுதசை கருகுண நீதித்த புஞ்சியரணம் அகுணரையமர் புரிவே. மீத பண்பயில் குயில்மொழி அழகிய கோடி குங்கும முலை முகடுநரை நீரை சந்தன மிருகமத புயவரை உடையோ முருக தீன தினம் சதுர்மறை முனி முறை கொடு போன அலர் பொதிய விண்ணவரோடு சீனத்தை நிந்தனை செய்யும் முனிவர தோழ மகிழ்வோ தனம் தனவரியாழி நரை தேவிட்ட அன்போடு பருகுயர் போழில் திகழ்ந்தேருப்பதம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே முருக கரகுரும்
செயல்
ஒளிவர அழிவுறு கருத்தினை ஒரு பொழுது அளவை கணக்கில் என்பயமர மயில் முதுகினில் வருவாயே முருக திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே.
Thiruppugazh பாடல் 9.
கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து மூற்றே பயின்று கடையில் வந்து தீர்த்து குழந்தை வடிவகி.
கருவடைந்து பத்தூற்ற திங்கள் வயிறிருந்து போற்றி பயின்று
கடலில் வந்துதித்து குழந்தை
வந்து குழந்தை வடிவாகி.
கழுவி அங்கெடுத்து சுரந்த முளையறிந்து வீக்க கிடந்து கதறி அங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி.
அங்கடித்து சுரந்த முலையறிந்து கிடந்து கதறி அங்கை கோட்டி தவழ்ந்து நடமாடி.
அரைவடங்கள் கட்டி சதங்கை இடு குதம்பை போச்சூட்டி தண்டை அவையணிந்து மூற்றே கிளந்து வயதே.
அரை வடங்கள் கட்டி சதங்க இரு கோலம்பை போச்சூட்டி கண்டு அவையணிந்து கூற்றி கிடந்து வயதே.
அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றி திரிந்த அமையும் கிருபை சீத்தமென்று பெருவே.
பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழந்து சுற்றி திரிந்த அமையும் கிருபை சித்தமென்று
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. Thiruppugazh பகுதி 4 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.